வணக்கம். J s YouTube channel வழங்கும் அறிவு சுரங்கம். அறிவு சுரங்கத்தில் அறிவுக்கு பத்து கேள்வியும் விடையும் இங்கே.
வினாயன் ஒன்று. கடலும் கிழவனும் என்ற புதினத்தில் சாண்டியாகோடன் இருந்த சிறுவன் யார்? விடை மனோலின். வினாயன் இரண்டு. உடல் அமைப்பிலும் தோலின் நிறத்திலும் மாறுபட்டதால் எப்பண்புகள் மாறுபட்டதால் தோன்றியது எது? விடை இனங்கள். உடல் அமைப்பிலும் தோலின் நிறத்திலும் மாறுபட்டதால் தோன்றியது எது? விடை இனங்கள். வினாயன் மூன்று. அரபிக்கடலில் அமைந்துள்ள தீவு கூட்டம் எது? எத்தனை தீவுகள் உள்ளன? விடை லட்சத்தீவுகள். இருபத்தி ஏழு தீவு கூட்டங்கள் உள்ளன. இருபத்தி ஏழு தீவுகள் உள்ளன. வினாயன் நான்கு. இந்தியாவில் ரப்பர் ஆராய்ச்சி நிலையம் எங்கு அமைந்துள்ளது? இந்தியாவில் ரப்பர் ஆராய்ச்சி நிலையம் எங்கு அமைந்துள்ளது? விடை கோட்டயம், கேரளா. வினாயன் ஐந்து. ஒரு பொருள் தனது அச்சை மையமாக கொண்டு இயங்குவது என்ன எவ்வகை இயக்கம்? விடை தற்சுழற்சி இயக்கம். இயக்கங்களின் வகைகள். ஒன்று, நேர்கோட்டு இயக்கம். இரண்டு, அலைவு இயக்கம். மூணு, வளைவு பாதை இயக்கம். நான்கு, தற்சுழற்சி இயக்கம். வினாயன் ஐந்து சார் வினாயன் ஆறு. மனோலின் மீன்பிடி மீன்பிடிக்க மீன்பிடிக்க கற்றுக்கொள்ள சாண்டியாகுடன் எத்தனை நாட்கள் சென்றான்? விடை முதல் நாற்பது நாட்கள். வினாயன் ஆறு. முற்காலத்தில் முற்காலத்தில் ஒவ்வொரு இனக்குழுவிலும் எத்தனை பேர் இருந்தனர்? விடை முப்பது முதல் நாற்பது வரை. வினாயன் எட்டு. இந்தியாவில் செயல்படும் ஒரே எரிமலை எது? அது எங்கு அமைந்துள்ளது? விடை அந்தமான் நிக்கோபார் தீவுகள். அது அந்த எரிமலை அமைந்துள்ள தீவு பாரன் தீவு.
வினாயன் ஒன்பது. இதுவரை இந்தியாவில் எத்தனை முறை பண மதிப்பிழப்பு செய்யப்பட்டுள்ளது? விடை மூன்று முறை. முதல் முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இப்போது ஒரு ரூபாய் பத் ஆயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் நோட்டுகள் ரத்து செய்யப்பட்டன. மீண்டும் பத்தாயிரம் ரூபாய் நோட்டுகள் ஐம்பத்தி நாலில் சேர்க்கப்பட்டது. ஆயிரம் ரூபாய் நோட்டும் ஐம்பத்தி நாலில் சேர்க்கப்பட்டது. இரண்டாவது முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு மொரார்ஜி தேசாய் அவர்கள் ஆயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய் நோட்டுகளை விலக்கி கொண்டார். மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிரதமர் மன்மோகன் நரேந்திர மோடி ஆயிரம் ரூபாய், ஐநூறு ரூபாய் நோட்டுகளை விலக்கி கொண்டார். அதற்கு பதிலாக இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் அச்சடிக்கப்பட்டன. ஐநூறு ரூபாய் நோட்டுகளும் அச்சடிக்கப்பட்டன. வினாயன் பத்து. குடியரசு குடியரசுத் தலைவர் தேர்தலில் எத்தனை தேர்வுக்குழு உறுப்பினர்கள் முன்மொழிய வேண்டும், வழிமொழிய வேண்டும்? விடை ஐம்பது உறுப்பினர்கள் முன்மொழிதல் மற்றும் வழிமொழிதல் செய்ய வேண்டும். குடியரசு தேர்தல் பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு ஐம்பத்தி ரெண்டு. நன்றி நண்பர்.
இந்த மாதிரி ஒவ்வொரு கேள்வியும் விடையையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.